இந்த புராக் என்று அழைக்கப்படக்கூடிய பிராணி கழுதையை விட உயரமானது, கோவர் கழுதையை விட கட்டையானது.
அந்த பிரயாணத்தை அவர்கள் மேற்கொள்ளும் போது வித்தியாசமான ஒரு நறுமணத்தை நுகர்ந்தார்கள்.
அந்த காலம் ஃபிர்அவ்ன் தன்னை கடவுள் என வாதிட்ட காலம். பெரும்பாலும் பால் குடிக்கக்கூடிய கை குழந்தை பேசாது. அல்லாஹ் தாலா பேசக்கூடிய ஆற்றல் அந்த பிள்ளைக்கு அல்லாஹ் கொடுக்கிறான்.
அப்பயணத்தில் ஒவ்வொரு வானங்களாக அன்னவர்கள் கடந்து சென்றார்கள் என்பதாக ஹதீஸ்களில் கூறப்பட்டிருக்கின்றது.
இந்த பைத்துல் மாமூர் இது ஒரு புனிதமான வணக்கஸ்தலம். இது ஏழாவது வானத்திலே இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மரத்தை சூழ பட்டாம்பூச்சிகள் திரிந்து கொண்டிருந்தது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி தய்யிபீன தாஹிரீன். மிக முக்கியமான கேள்விகளும் தெளிவான பதில்களும் என்ற நேர்காணலில் அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்ற தலைப்பின் இரண்டாவது அமர்வில் உங்களுடன் அதை பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த புகழனைத்தும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். மௌலவி அவர்களிடம் ஓரிரு கேள்விகள் இன்று நாங்கள் கேட்க இருக்கின்றோம். கேள்விக்குள் செல்வோமா மௌலவி?
ஆம், இன்ஷா அல்லாஹ் கேள்விகளுக்குள் நாம் செல்வோம்.
ஹசரத், சென்ற அமர்வில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இஸ்ரா பயணத்தை புராக் என்ற ஒரு வாகனத்தில் மேற்கொண்டார்கள் என்பதாக கூறியிருந்தீர்கள். அதை எவ்வாறு, அதை பற்றி விவரிக்க முடியுமா?
ஆம், புராக் என்பது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களால் சுவர்க்கத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இஸ்ரா பயணத்தை மேற்கொள்வதற்காக அழைத்து வரப்பட்ட ஒரு பிராணி. ஹதீசுகளிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, இந்த புராக் என்று அழைக்கப்படக்கூடிய பிராணி கழுதையை விட உயரமானது, கோவர் கழுதையை விட கட்டையானது, வெண்மை நிறமான ஒரு பிராணி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்பிராணியின் மீதுதான் இஸ்ரா என்னும் பிரயாணத்தை மேற்கொண்டார்கள். மேலும் ஹதீஸ் கிரந்தங்களில் சொல்லப்படுகின்றது, இந்த புராக் பிராணி மிகவும் வேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு பிராணி. இதனுடைய பார்வை எந்த அளவு தூரத்துக்கு எட்டுமோ அந்த அளவு தூரத்தில் தான் அதனுடைய கால் குழம்பை வைக்கும். அந்த அளவுக்கு வேகமாக செல்லக்கூடிய ஒரு பிராணி தான் இந்த புராக் பிராணி.
மௌலவி அவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அந்த பயணத்தை மேற்கொள்ளும் போது பல ஆச்சரியமான விடயங்களை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு காண்பித்தான்.
அதில் சொல்லப்படுகின்றது, அந்த பிரயாணத்தை அவர்கள் மேற்கொள்ளும் போது வித்தியாசமான ஒரு நறுமணத்தை நுகர்ந்தார்கள். அது எங்கே இருந்து வெளிப்பட்டது, யாருடைய கபரிலிருந்து அது வெளியேறி என்பதை சொல்ல முடியுமா?
ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்பிரயாணத்தை மேற்கொள்ளக்கூடிய நேரத்தில் மாஷிதா பின்து ஃபிர்அவுன் என்று அழைக்கப்படக்கூடிய பெண்ணுடைய கபரிலிருந்து ஒரு வித்தியாசமான ஒரு நறுமணத்தை அவர்கள் நுகர்ந்தார்கள். இந்த மாஷிதா பின்து ஃபிர்அவுன் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பெண் ஃபிர்அவுனுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு பெண். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை ஈமான் கொண்ட ஒரு பெண். அதாவது ஃபிர்அவுனுடைய மகளுடைய முடிவாரக்கூடிய ஒரு பெண். ஃபிர்அவுனுடைய அரண்மனையில் ஃபிர்அவுனுடைய மகளுடைய முடியை வாருவதற்காக நியமிக்கப்பட்ட வேலை செய்யக்கூடிய ஒரு பெண். ஒரு நாள் தினம் இந்த பெண் ஃபிர்அவுனுடைய மகளின் தலைமுடியை வாரிக்கொண்டிருந்தாள். அந்த சந்தர்ப்பத்தில் அந்த பெண்ணுடைய கையில் இருந்து சீப்பு கீழே விழுந்து விடுகிறது. உடனே இந்த பெண் பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி அந்த சீப்பை இந்த பெண் தூக்குகிறார். பிஸ்மில்லாஹ் என்ற வார்த்தை ஃபிரௌனுடைய மகளின் காதிலே விழுகின்றது. ஆச்சரியப்பட்டாள் இந்த பெண். ஃபிரௌனுடைய மகள் கேட்கிறாள், என்னுடைய தந்தையை தவிர உனக்கு வேறு ரப் இருக்கின்றானா? அப்பொழுது இந்த பெண் சொல்கிறாள், ஆம், ரப்பி வரப்பு அபீக்கி அல்லாஹ், என்னுடையவும் உன்னுடையவும் உன்னுடைய தந்தையுடையவும் ரப்பு அல்லாஹு தாலா தான். அதாவது நான் அல்லாஹுவைத்தான் நான் கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன் என இந்த பெண் பதில் சொன்னாள். அந்த காலம் ஃபிரௌன் தன்னை கடவுள் என வாதிட்ட காலம். தன்னை கடவுள் ரப்பென்றெல்லாம் ஃபிரௌன் சொன்னான். நமக்கு தெரியும், அதில் குர்ஆன்களில் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஃபிரௌனுடைய மகள் இந்த பெண்ணிடத்தில் சொல்கிறாள், நான் இந்த விஷயத்தை என்னுடைய தந்தையிடம் முறைப்பாடு செய்வேன். அதுக்கு பின்னால் இந்த பெண் ஃபிரௌனுடைய மகள் ஃபிரௌனிடம் போய் இந்த விஷயத்தை முறைப்பாடு செய்கிறாள். ஃபிரௌன் என்ன செய்தான்? இந்த பெண்ணுக்கு ஈமானை இஸ்லாத்தை விடுமாறு வற்புறுத்தினான் ஃபிரௌன். ஆனால் இந்த பெண் இஸ்லாத்தில் சத்தியத்தில் நிலையாக உறுதியாக இருந்தால் இஸ்லாத்தை விட்டு கொடுக்கவில்லை, விட்டு கொடுப்பதற்கு நினைத்து கூட பார்க்கவில்லை. ஃபிரௌன் சொன்னால், நான் உன்னை கொலை செய்வேன் என்று சொன்னான். அதற்கு பின்னால் ஃபிரௌன் தண்ணீரை சூடேற்றி, தண்ணீர் பெறும் ஒரு பானையை சூடேற்றி, அந்த பானையிலே அந்த சுடு தண்ணீரிலே கொதிக்கக்கூடிய அந்த நீரிலே இந்த பெண்ணுடைய பிள்ளைகளை ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு ஒரு பிள்ளையாக தூக்கி எறிந்தான். ஏன்? இந்த பெண் இஸ்லாத்தை ஏற்ற ஒரே காரணத்துக்காக வேண்டித்தான். இறுதியாக அந்த ஃபிரௌன் இந்த பெண்ணுடைய பிள்ளைகளில் ஒவ்வொரு ஒருவராக தண்ணீரிலே போடக்கூடிய நேரத்தில் கடைசியாக ஒரு பிள்ளை, அதாவது பால் குடிக்கக்கூடிய ஒரு கை குழந்தை, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேரத்தில் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை அல்லாஹ் நிகழ்த்துகிறான். பெரும்பாலும் பால் குடிக்கக்கூடிய கை குழந்தை பேசாது. அல்லாஹ் தாலா பேசக்கூடிய ஆற்றல் அந்த பிள்ளைக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த பிள்ளை சொன்னது, யா உம்மா இஸ்பிரி, உம்மாவே நீங்க பொறுமையாகிறீங்க. ஃபஇன்ன அஸாபல் ஆஹிரா அஷத்து மின் அஸாபித் துன்யா. ஆஹிராவுடைய வேதனை இந்த துனியாவுடைய வேதனையில ரொம்ப கொடூரமானதுமா, நீங்க பொறுமையாகிறீங்க. இன்னக அலா ஹக், ஃபஇன்னக அலா ஹக், உம்மாவே நீங்க சத்தியத்தில் இருக்கிறீங்க அந்த உம்மாவுக்கு அந்த பிள்ளை தைரியம் சொன்னது. அதுக்கு பின்னால் அந்த பிள்ளையும் ஃபிர்அவுன் அந்த தண்ணீர் கிடாரத்தில் போட்டான். அந்த பெண் மாஷிதா பின் ஃபிரௌன் ஃபிரௌனிடத்தில் ஒரு வேண்டுகோளை முன்வைத்தார். நீ நாங்கள் மரணித்ததன் பின்னால எங்களுடைய எலும்புகள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு இடத்திலே அவற்றை புதைக்க வேண்டும், அடக்கம் செய்ய வேண்டும். ஃபிரௌன் சொன்னானா, நீ சொன்னது நடக்கும் அப்படி சொல்லிவிட்டு ஃபிரௌன் இந்த பெண்ணையும் அந்த கொதிக்கக்கூடிய தண்ணீரிலே தூக்கி எறிந்தான். இந்த பெண்ணும் இந்த பெண்ணுடைய பிள்ளைகளும் அப்படியே ஷஹீதாக மரணிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்ரா பயணத்தை புராக் வாகனத்தில் மேற்கொள்ளக்கூடிய நேரத்தில் அந்த பெண்ணுடைய கபரிலிருந்து அழகான இந்த நறுமணத்தை அவர்கள் நுகர்ந்தார்கள்.
மாஷா அல்லாஹ். மௌலவி, இச்சம்பவத்திலிருந்து பெருமொரு படிப்பினை எங்களால் எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு மனிதன் இஸ்லாத்தில் தரிபாடாக இருக்க வேண்டும் என்பதை இச்சம்பவம் எங்களுக்கு உறுதிப்படுத்துகின்றது. அதற்கு அந்த பெண் உதாரணமாக இருக்கின்றாள் என்பதை இதிலிருந்து எங்களால் விளங்க முடிகின்றது. மௌலவி அவர்களே, எம் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து மேலோக வானலோக பயணத்தை மேற்கொண்டார்கள். அப்பயணத்தில் ஒவ்வொரு வானங்களாக அன்னவர்கள் கடந்து சென்றார்கள் என்பதாக ஹதீஸ்களில் கூறப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு வானங்களிலும் ஒவ்வொரு நபிமார்களை கண்டதாக சொல்லப்படுகின்றது. எந்த வானத்தில் எந்த நபிமார்களை கண்டார்கள் என்பதாக எங்களின் நேர்களுக்கு விவரிக்க முடியுமா?
ஆம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிஃராஜ் பிரயாணத்தை மேற்கொள்ளக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு வானங்களில் நபிமார்கள் இருந்தார்கள். அந்த நபிமார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அன்போடு வரவேற்றார்கள், வாழ்த்து சொல்லி வரவேற்றார்கள் அந்த நபிமார்கள். அவ்வகையிலே முதலாவது வானத்தில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். இரண்டாவது வானத்தில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். மூன்றாவது வானத்தில் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். நான்காவது வானத்தில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள், ஐந்தாவது வானத்தில் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஆறாவது வானத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். ஏழாவது வானத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் பைத்துல் மாமூரில் சாய்ந்தவர்களாக அவர்கள் இருந்தார்கள்.
ஹஸரத் அவர்களே, இப்போது பைத்துல் மஅமூர் என்று சொன்னீர்கள் தானே, இது என்ன இடம், எங்கே காணப்பட்டது?
ஆம், இந்த பைத்துல் மாமூர் இது ஒரு புனிதமான வணக்கஸ்தலம். இது ஏழாவது வானத்திலே இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த பூமியில் உள்ளவர்களுக்கு காபா எப்படி ஒரு புனித ஸ்தலமோ அதுபோன்று வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களுக்கு இந்த பைத்துல் மாமூர் ஒரு புனித ஸ்தலம் சொல்லப்படுகிறது. இந்த பைத்துல் மாமூர் பள்ளிவாயலுக்குள் ஒரு நாளைக்கு 70,000 மலக்குமார்கள் பிரவேசிப்பார்களாம். சுப்ஹானல்லாஹ். அந்த 70,000 மலக்குமார்களும் திரும்ப அதில் உள்நுழைய மாட்டார்கள். இன்னொரு விஷயம் ஒன்று, இந்த பைத்துல் மாமூர் ஒரு பெரிய ஒரு இடம், அதுபோன்று மலக்குமார்களும் பெரிய அளவிலான எண்ணிக்கை கொண்டவர்கள் என்பதையும் நாம் இதன் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம்.
அடுத்தது மௌலவி அவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிஅராஜுடைய பயணத்தை மேற்கொள்ளும் போது சித்ரத்துல் முன்தஹா என்ற ஒரு இடத்திற்கு சென்றார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. அது என்ன? அதை பற்றிய வர்ணனைகளை சொல்ல முடியுமா?
ஆம், இந்த சித்ரத்துல் முன்தஹா என்பது ஏழாவது வானத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. இந்த சித்ரத்துல் முன்தஹா என்பது ஒரு மரம். சித்ரத்துல் முன்தஹா இது ஒரு மரம். ஹதீஸ்கள்ல சொல்லப்படுகிறது, இது பெரிய ஒரு மரம், அழகான ஒரு மரம். அதாவது இதனுடைய வர்ணனையை ஒரு மனிதனால் முழுமையாக வர்ணித்து சொல்ல முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மரத்தை சூழ பட்டாம்பூச்சிகள் திரிந்து கொண்டிருந்தது, சிறகடித்து திரிந்து கொண்டிருந்தது. அதுபோன்று இதனுடைய இலைகள் எல்லாம் யானைகளுடைய காதுகளை போன்று விரிந்து பெரியது. அதுபோன்று இதனுடைய பழங்கள் பெரும் குடங்களை போன்று பெரியது. அப்படி ஒரு அழகான ஒரு மரம் தான் சித்ரத்துல் முன்தஹா சொல்லப்படுகிறது. இதனுடைய வேர் தங்கத்திலான வேர். இதனுடைய வேர் ஆறாவது வானத்தில் இருக்குமா. இதனுடைய கிளைகள் எல்லாம் ஏழாம் வானத்தை கடந்து செல்லக்கூடியதாக பெரியதாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு மரம் என நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது.
மாஷா அல்லாஹ், மிகவும் பெருமதி மிக்க தகவல்களை எங்களுடைய நேர்களுடன் நீங்கள் பகிர்ந்து கொண்டீர்கள். மௌலவி அவர்களே, ஜஸாக்குமுல்லா ஹைர், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இரண்டு தொடரில் அல் இஸ்ரா வல் மிஅராஜ் பற்றிய பெருமதி வாய்ந்த தகவல்களை நாங்கள் உங்களுடன் பரிமாறிக்கொண்டோம். அடுத்த நேர்காணலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இஸ்ரா பயணத்தை மேற்கொள்ளும் போது இவ்வுலகத்தில் வாழும்போது பாவம் செய்த சில முஸ்லிம்களுக்குரிய வேதனைகள் அன்னவர்களுக்கு அந்த நேரத்தில் எடுத்து காட்டப்பட்டது. அது தொடர்பாக இன்னொரு நேர்காணலில் உங்களுடன் நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் முஹம்மது கியாஸ் அல் அஷ்அரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.